Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
நீண்ட நாளுக்கு பிறகு உங்ககிட்ட பேசுறதுல ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷம்.
என்னுடைய தனிப்பட்ட பர்சனல் விஷயங்களுக்காக நான் வந்து விடுமுறையில் இருந்தேன். வெங்கட் வந்து அது சிறப்பாக இந்த ஷோக்குள்ள பண்ணியிருந்தாரு. இந்த நேரத்தில் மிக மிக்க நன்றி நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
தெரிவிச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், நேற்று மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 203 புள்ளிகள் குறைஞ்சிருக்கு, பிஎஸ்சி 644 புள்ளிகள் குறைஞ்சிருக்கு சார்.
ஆமாம்,
எப்படி சார் இன்னைக்கு இறுதி நாள், வாரத்தின் இறுதி நாள் எப்படி இருக்க போகுது மார்க்கெட்?
வாரத்தோட இறுதி நாள் முக்கியமா பார்க்கறதுக்கு முன்பதாக நேற்றைய தினத்தோட அந்த பிரைஸ் மூவ்மெண்ட், அதாவது இண்டெக்ஸோடைய மூவ்மெண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா முக்கியமா அந்த 460 அந்த ரேஞ்சு மறுபடியும் 24,460 என்ற சப்போர்ட்டை நேற்றைய தினம் டெஸ்ட் பண்றதை நம்ம பார்த்தோம். காலையிலிருந்து ஒரு 2:30 வரைக்குமே அந்த சரிவு வந்து அப்படிதான் இருந்தது. பட் 2:30 to 3:30, அதாவது லாஸ்ட் 1 hour of trade நீங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீபவுண்ட். அந்த 460 470 லெவல்ல இருந்து almost 650, 24,650, that means almost 200 points கிட்ட அந்த லாஸ்ட் 1 ஹவர்ல ஒரு ரேலி பண்ணி 24,609 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தொட்டு தான் வர்த்தகம் முடிவில் இருந்தது. ஸோ இந்த லாஸ்ட் அவர் ரேலி வந்து இரண்டு விஷயத்தை குறிக்கிறது. ஒன்று வந்து ஷார்ட் கவரிங் ரேலி அப்படின்றத நம்ம சொல்லலாம். இரண்டாவது வந்து ஓகே 460 லெவல், இது வந்து நம்ம பழைய ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்பதாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ், தற்போதைய நிலைமைக்கு அது சப்போர்ட். அந்த லெவல் டெஸ்ட் ஆகி பவுன்ஸ் செய்யும் பொழுது ஒரு ஃப்ரெஷ் பவுட் ஆஃப் பையிங் அந்த லெவலில் வந்து வந்திருக்க கூடும். அதனால வந்து ஒரு ஷார்ப்பான ஒரு ரேலியை வந்து அந்த கடைசி ஒரு மணி நேரத்தில் பார்த்தோம். ஸோ இன்றைய தினம் வாரத்துடைய கடைசி நாள் வந்து வர்த்தகம் துவங்க இருக்கும் பொழுது I think one of the things we should consider, அந்த 460 உறுதிப்படுத்தும் வழியில் இல்லை 500 அப்படின்ற ஒரு சப்போர்ட்டை உறுதிப்படுத்தும் வழியில் இன்னைக்கு சந்தை நீக்கங்கள் இருக்கும். முக்கியமாக அந்த 24,600, 580 24,600 வந்து ஒரு சப்போர்ட்டாக கண்டினியூ செய்யும் பட்சத்தில் மறுபடியும் அந்த ரேலி வந்து 809, 24,809, அப்புறம் 863, அப்புறம் 24,950 அப்படின்ற அந்த மூணு ரெசிஸ்டன்ஸை வந்து டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து இன்னைக்கு டெஃபினட்டாக இருக்கிறது அப்படின்றது I think we should be alert and aware of. Down சைடில் வந்து அந்த 24,400 அப்படின்ற சப்போர்ட் ஸ்ட்ராங்காக தற்போதைய நிலைமை நிற்கிறது. அந்த ஒரு சப்போர்ட்டின் அடிப்படையில் சந்தையோட இந்த நீக்கம் வந்து இன்றைய தினம் இருக்கும் அப்படின்றதை நம்ம எதிர்பார்க்கக்கூடும். So this is primarily it. ஆனால் ஒரு பக்கம் இது வந்து சார்ட்டின் அடிப்படையில் ஆஃப்கோர்ஸ் நமக்கு லோவர் டாப்ஸ் இது எல்லாமே நடந்துடலாம். எப்படி இது இந்த சரிவு முன்பதாக 25,070 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கு வந்து ஒரு 2 நாள் தொடர்ச்சியாக ஒரு டபுள் டாப் மாதிரி ஃபார்ம் ஆனதோ, அதே போல கடந்த 2 நாள், அதாவது நேற்றும் நேற்று முன்தினமும் பார்த்தீங்கன்னா 24,460 அப்படின்ற லெவல் வந்து மறுபடியும் அந்த 2 days of continuous testing and சப்போர்ட்ல இருக்கும்போது அது ஒரு டபுள் பாட்டம் அப்படின்ற ஒரு சிறு லெவலில் ஒரு டபுள் பாட்டம் ஃபார்ம் ஆயிருக்கிறது. ஸோ டபுள் டாப்போட நேர் மாறாக தான் இந்த டபுள் பாட்டமுடைய ஃபார்மேஷன். அது 2 lows consecutively at the same ஒரே ப்ரைஸ் லெவலில் இருக்கும்பொழுது சந்தைக்கு ஒரு பவுன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ எதிர்பார்ப்புகள் அந்த ஒரு ஹை சைடில் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், இந்த வாரம் எஃப்ஐயோட இது எப்படி இருந்தது சார்?
எஃப்ஐஐஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வேலை செஞ்சதை நம்ம பார்த்தோம். இன்ஃபேக்ட் ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு அப்புறம் 2 நாட்களுக்கு முன்பதாக 10,000 கோடிக்கு மேலாக நெட் செல்லர்ஸ் இன் கேஷ் அப்படின்ற நெட் செல்லிங் ரேஞ்சுக்கு வந்ததாக நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து ஒரு 2,000 கோடி நெட் பையராக வந்தாங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 5,000 crores, 5,000 கோடிக்கு மேலாக நெட் செல்லராக கேஷ் செக்மெண்ட்ல வந்திருக்காங்க. டிஐஎஸ் வந்து நேற்றைய தினம் நெட் பையராக ஒரு 3,000 கோடி 4,000 கோடி கிட்ட நெட் பையராக இருந்திருக்காங்க. பட் எஃப்ஐஎஸோட நீக்கம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. 10,000 கோடிக்கு 2 நாளுக்கு முன்பதாக நெட் செல்லர், நேற்று முன்தினம் வந்து ஒரு 2,000 கோடிக்கு பையர், நேற்றைய தினம் 5,000 கோடிக்கு net seller. So far அந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து இன்னும் முழுமையாக அவங்களை விட்டு விலகவில்லை. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பட் இப்படிதான் இந்த வாரம் அது முக்கியமாக ஆஃப்கோர்ஸ் அந்த ட்ரெஷரி, யூஎஸ் உடைய ட்ரெஷரி பாண்ட்ஸ் அதோடைய ஈல்டு வந்து 5% மேலாக செல்லுகின்ற இந்த வாரம் முழுவதாகவும் ஏறக்குறைய அந்த நீண்டகால கடன் பத்திரம், long term treasury bonds, 20 year 30 year treasury பாண்ட்ல அந்த 5% தாண்டுகின்ற அந்த ஈல்டு அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இது இந்த ஏற்றத்தின் காரணமாக டெஃபினட்டாக ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய, முக்கியமாக எமர்ஜிங் மார்க்கெட்ஸோட ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் வந்து ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்க வேண்டும். அது வரலாறு நமக்கு அப்படிதான் ஒரு பாடம் கற்பிக்கிறது. அதே போலதான் தற்போதையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ நேற்றைய தினம் கூட அந்த ஈல்டு வந்து புது பாண்ட் இஷ்யூ, 20 வருஷத்துடைய பாண்ட் இஷ்யூ கூட யூஎஸ்ல நடந்திருக்கு. பட் அதில் பெரிய டிமாண்ட் வரவில்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ that means அந்த நாட்டோடைய கேப்பபிலிட்டி டு ரீபே டெட், கடனை திருப்பி செலுத்துகின்ற அந்த கேப்பபிலிட்டி வந்து குறைஞ்சிருக்கிறது அப்படின்றது முதலீட்டாளர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. Which is why அந்த ஈல்டு வந்து 5%க்கு மேலாக, 5%க்கு மேலாக தற்போதைய நிலைமைக்கு. ஸோ இதன் காரணமாக தான் எஃப்ஐஐஸ் வந்து கொஞ்சம் ஆஃப் டேக் இந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து சந்தையில் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே சமயத்தில் கொஞ்சம் ப்ராஃபிட் டேக்கிங் நடந்திருக்கு, அது இல்லாமல் இல்லை என்றதையும் நான் கூற விரும்புகிறேன்.
சார், கோல்டு ரேட் வந்து தொடர்ந்து நல்லாவே எல்லாருமே மக்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். கடந்த மே மாசம் 15ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா பியூர் கோல்டுன்னு சொல்லப்படக்கூடிய 24 கேரட் தங்கத்தின் விலை லோக்கல் மார்க்கெட்ல ஒரு கிராமுக்கு 9393ங்கிற குறைந்த விலையில பதிவாயிருக்கு சார். ஸ்டாண்டர்ட் கோல்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆபரண தங்க விலை 22 கேரட் பாத்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சமா 8610 அப்படிங்கிறதுல பதிவாயிருக்கு. ஸோ இப்போ லோக்கல் மார்க்கெட்ல இப்படி வந்து சரிற மாதிரி சரிஞ்சு இப்போ நல்லாவே ஏறி இருக்குன்னு சொல்லலாம்.
குளோபல் மார்க்கெட்ல எப்படி சார் இருக்கு கோல்டு மூவ்மெண்ட் எப்படி இருக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, குளோபல் மார்க்கெட்டோடைய Gold Price வந்து கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்குது. வாலட்டைல்னா கோல்டுக்கு அது வந்து வாலட்டிலிட்டி அப்படின்றத நம்ம சொல்லலாம். முக்கியமாக இந்த டேரிஃப் பிரச்சனை இதெல்லாம், இந்த வர்த்தக போர் இதெல்லாம் பீக்கில் இருக்கும்போது, இந்தியா பாகிஸ்தான் போர் இதெல்லாம் பீக்கில் இருக்கும்பொழுது தங்கத்துடைய விலை ஒரு அவுன்ஸுக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நீங்கள் எடை போடும்போது ஒரு அவுன்ஸுக்கு வந்து ஒரு ட்ராய் அவுன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏறக்குறைய $3,500 பர் அவுன்ஸ் இருந்தது. That is almost life time high அப்படின்னு சொல்லலாம். அதுலேருந்து வந்து $3,150, 3150 பர் அவுன்ஸுக்கு அப்படின்ற ஒரு லெவலுக்கு குறைந்து தற்போதைய சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் நேற்று இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அந்த 3150 லெவல்லேருந்து 33 லெவலுக்கு வந்து மறுபடியும் ஒரு ஏற்றத்தை தங்கம் அந்த ஏர்முகமாக தான் இருக்கிறது. ஒரு $150 பர் அவுன்ஸ் வந்து ஏறி இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். முக்கியமாக இந்த வர்த்தக போர்னால் ஒரு ப்ரோக்ரஸ் இன்னும் பெரிய அளவில் நமக்கு வரவில்லை. அதே போல் யூக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் அப்படின்றதும் பெரிய அளவில் வரல. அதே சமயத்தில் EU and UK வந்து ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக சில டேரிஃப்ஸ் போட்டிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் ஓகே, தற்போதைய நிலைமைக்கு சீஸ் ஃபயர் ப்ளஸ் அந்த டேக்ஸ் பில் நேற்று முன்தினம் ப்ளஸ் நேற்றைய தினம் வந்து அந்த ஒரு ப்ரெஷர், ட்ரம்ப் அவங்க வந்து அவங்களுடைய நாட்டுடைய டேக்ஸ் பில் வந்து அவங்க செனட் அண்ட் பார்லிமெண்ட்ல வந்து ப்ரெசென்ட் பண்ண இருந்தது. அது நேற்று ப்ரெசென்ட் பண்ணி அப்ரூவலும் வாங்கியிருக்காங்க. பட் அதன் காரணமாக, அந்த டேக்ஸ் பில் காரணமாக அந்த யுஎஸ் நாட்டோடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய 36 ட்ரில்லியன் கடன் டாலர் கடனுக்கு கூடுதலாக இந்த டேக்ஸ் பில் வாயிலாக ஒரு $3.6 ட்ரில்லியன் இன்னும் அந்த டெபிசிட் இல்லை டெட் அதிகரிக்க கூடும் என்பதுதான் நமக்கு தெரியப்படுத்த அந்த டேக்ஸ் பில் வந்து நமக்கு எடுத்து சொல்றது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக டாலர் கொஞ்சம் வீக்னஸ் வரும். தங்கத்துடைய விலை ஒரு ஏற்றத்தை சந்திக்கின்ற ஒரு சூழலில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். So it appears that gold price கொஞ்சம் ரேலி ஆகக்கூடிய வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்கிறது.
இந்த நேரத்துல தங்கத்துல முதலீடு செய்யக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்?
செஞ்சுட்டு தான் இருக்கணும், அது வந்து குறையக்கூடாது. இது வந்து ஆல்ரெடி நீங்க இல்லாத சமயத்தில் சீக்கிரட்டிவா வெங்கட் கூட கேட்டாரு என்ன செய்யணும் அப்படின்றது. பட் அந்த முதலீடு வந்து அதுல இந்த நேரத்தில் வந்து அதை நிறுத்தக்கூடிய ஒரு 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 ஸ்டாப்பேஜ் ஆஃப் investment அப்படின்றது நம்ம நினைக்கக்கூடாது. ETF மூலமாக நீங்கள் முதலீடு செஞ்சு SIP மூலமாக நீங்கள் பண்ணுறதா இருந்தீங்கன்னா தொடர்ச்சியாக செய்யுங்க. ஏன்னா அந்த வாலட்டிலிட்டி இன் Gold Price வந்து தொடரும். யூஎஸ் டாலருக்கு நீங்கள் இருக்கக்கூடிய அந்த வீக்னஸும் தற்போதைய நிலைமைக்கு வந்து இன்னும் பெரிய அளவில் கொஞ்சம் மேக்னிஃபை ஆகக்கூடிய வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்கிறது. ஸோ அந்த பட்சத்தில் டெஃபினட்டாக கோல்டோடைய விலை மதிப்பு ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கோல்டு ப்ரைஸுக்கு இருக்கிறது. So continue investing in gold for now அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
சார், குறிப்பா அமெரிக்கா மார்க்கெட், இன்டர்நேஷனல் மார்க்கெட் இன்னைக்கு மார்னிங் ஓப்பனிங்லாம் எப்படி இருந்தது சார்? நேற்று அமெரிக்கா மார்க்கெட் பத்தி சொல்லுங்க.
அமெரிக்கா மார்க்கெட் வந்து நேற்று ஆல்மோஸ்ட் அன்சேஞ்சாக முடிஞ்சது. ஏன்னா இந்த டேக்ஸ் பில் வந்து அனௌன்ஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஒரு இறக்கம், திருப்பியும் ஒரு ஏற்றம், கடைசியில் வர்த்தகத்தின் முடிவில் ஒரு புள்ளி சரிவோட அந்த சந்தை வந்து. So it is actually insignificant. அந்த முடிவை பார்க்கும்பொழுது அது இன்சிக்னிஃபிகண்ட். டேக்ஸ் பில் பாஸ் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பட் முக்கியமாக இப்போ யூஎஸ்ல பார்க்க வேண்டியது அந்த கடன் பத்திரத்தோடைய ஈல்டு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு லீடிங் இண்டிகேட்டராக இருக்கிறத ஒழிய டவ் ஜோன்ஸ் இண்டிகேட்டர் எங்கே இருக்குன்றதை பார்க்கறதுக்கு இப்போ வந்து அது ஒரு சீசன் கிடையாது. ஏன்னா அந்த பாண்ட் மார்க்கெட் தான் ஈக்விட்டி மார்க்கெட்டை கைட் பண்ணுறது தற்போதைய நிலைமைக்கு. ஸோ அது ஒரு பக்கம். ஆசிய நாட்டு சந்தைகள் ஆஃப்கோர்ஸ் அந்த டேக்ஸ் பில் பாஸ் ஆனதுனால பெரிய அளவில் அது நமக்கு இம்பேக்ட் இருக்குமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் அதே சமயத்தில் ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் வந்து ஒரு நல்ல உயர்வோடு ஒரு 340 பாயிண்ட்ஸ் உயர்வோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஹாங்காங்ல வந்து I think ஒரு 110 பாயிண்ட்ஸ் உயர்வோட தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருது. So both are strong markets, market performing at this time. இந்த நேரத்துக்கு வந்து அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
இது வந்து காலாண்டு முடிவுகள் வெளியாகக்கூடிய சீசன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம டெய்லி பேசிட்டு இருக்கோம் சார்.
ஆமாம்,
இன்னைக்கு ஏதாவது கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் வெளியாக போகுதா சார்?
காலாண்டு முடிவுகள் அப்படின்றது இப்போ வந்து அந்த சீசனோடைய லாஸ்ட் என்ன செக்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். லாஸ்ட் செக்மெண்ட்னா அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கம்பெனிஸ்லாம் அவங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மிச்சம் மீதி இருக்கிறது that means almost ஒரு 1800 பங்குகள் கிட்ட சந்தையில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டெய்லி வந்து நமக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 120 130 பங்குகளுடைய ரிசல்ட்ஸ் வந்து டெய்லி வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கையில் அசோக் லேலண்டோடைய ரிசல்ட் இன்றைய தினம் வர இருக்கிறது ரொம்ப முக்கியமாக. அதே போல் பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ், இது வந்து தொடர்ச்சியாக நல்ல ரிசல்ட் தந்திருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ அதோடைய ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. இதே போல் அஃப்கோர்ஸ் கிளென்மார்க்கோடைய ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. ஹெச்சிஎல் இன்ஃபோசிஸ் உடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. அண்ட் I think இதை தவிர்த்து ஏறக்குறைய ஒரு 120 123 கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் ப்ளஸ் ரிலையன்ஸ் இன்ஃப்ராவோட ரிசல்ட்டும் இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான ரிசல்ட்ஸ் இல்லைனாலும் கவுண்ட் ஆஃப் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அதுக்கு குறிப்பிடத்தக்கது அப்படின்றது நம்ம சொல்லக்கூடிய அந்த அசோக் லேலண்ட், ரிலையன்ஸ் இன்ஃப்ரா, கிளென்மார்க் இதை மாதிரி கம்பெனி. நேற்று தினம் ஐடிசியோட ரிசல்ட் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரே நமக்கு ஃபேவரட்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து டெய்லி வரும். பட் நம்பர் ஆஃப் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய வெளியீடு ரொம்ப ஹையாக இருக்குது.
சார், கடைசி செஷனுக்கு வந்துட்டோம். நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய செஷன் இது. நான் ரொம்ப இதை விரும்பி கேட்பேன், நீங்க என்ன பங்குகள் சொல்ல போறீங்க அப்படின்னு. ஸோ இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் sir.
Okay, high delivery trades அப்படின்றது கேஷ் செக்மெண்ட்ல நடந்திருக்கக்கூடிய ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் பார்க்க போனால் I think Crompton, அதே போல் மேரிகோ, ICICI General Insurance, HDFC Life. இதை தவிர்த்து மீதி எல்லாமே கொஞ்சம் ஹெவி வெயிட் பங்குகள், that means கொஞ்சம் காஸ்ட்லி பங்குகள் அப்படின்னு சொல்லலாம். For instance Shree Cements, Maruti, Havells, இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி நேற்றைய தினம் நடந்திருக்கு. ஸோ சந்தையின் வீழ்ச்சியின் நடுவுலேயே இந்த மாதிரி ஹை வேல்யூ ஸ்டாக்ஸ் இதெல்லாம் 10,000 12,000 இருக்கக்கூடிய ஷேர் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் இது எல்லாமே வந்து நேற்றைய தினம் பெரிய அளவில் டெலிவரி எடுத்திருக்காங்கன்றது சொல்லும்பொழுது ப்ராபப்ளி அந்த ஒரு ரிலீஃப் பவுன்ஸ் பேக்குக்கான ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத நினைக்கலாம். லாங் பில்டப் அப்படின்னு பார்க்க பொழுது எஃப்என்டோலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய பங்குகள் அப்படின்னா முக்கியமாக NMDC, National Aluminium, Muthoot Finance, Hindustan Zinc, BHEL, அதே போல் CDSL, இது எல்லாமே வந்து லாங் பில்டப் எஃப்என்டோ செக்மெண்ட்ல வந்து பொசிஷன் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா ஃபியூச்சர்ஸ் டைரக்ஷன் மூலமாக அந்த விலை ஏற்றத்தின் பாசிபிலிட்டி வந்து டெஃபினட்டாக இருக்கு. ஷார்ட் பில்டப், அதாவது ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் எஃப்என்டோ செக்மெண்ட்ல முக்கியமாக பிஎஸ்சி, அதே போல் பாலிகேப், பயோகான், HFCL 2 நாட்களுக்கு முன்பதாக அதோடைய ரிசல்ட் வந்திருந்தது. ஸோ HFCL வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு. அண்ட் கோல்பால், கோல்கேட் பாமோலிவ், அவங்க அந்த ஒரு பங்கும் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு.
சார், இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். வீக்லி ரவுண்ட் அப் ஷோல பாத்தீங்கன்னா நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிறைய நம்ம ஆன்சர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
நேயர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியின் கமெண்ட் செக்ஷன்ல வந்து அவங்களுடைய சந்தேகங்களை தொடர்ந்து பதிவு பண்ணாங்க அப்படின்னா அந்த வீக்லி ரவுண்ட் அப்ல உங்ககிட்ட கேட்டு அதுக்கான பதிலை அவங்களுக்கு சொல்ல போறோம் அப்படிங்கறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் sir. Thank you so much sir. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
thank you,
நன்றி. நாளைக்கு மண்டேக்கான Opening Bell ஷோல சந்திப்போம். அதற்கு முன்பாக ஞாயிற்றுக்கிழமை வெளியாகக்கூடிய வீக்லி ரவுண்ட் அப் ஷோல நம்ம பேசலாம் sir. Thank you so much sir.
thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.